Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் இந்த பொருட்களில் தினமும் ஒரு பொருளை கற்பூரத்துடன் சேர்த்து இப்படி எரித்து பாருங்கள். குடும்ப சண்டை, கணவன் மனைவி சண்டை, பிரிவு, பண பிரச்சனை, தீய சக்திகள் அனைத்திற்கும் தீர்வினை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாம் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இந்த கற்பூர ஆரத்தியை காண்பித்தால்தான் அந்த பூஜை அப்படின்றது நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் கோவில்களிலுமே இந்த ஆரத்தி காண்பிப்பது தான் வழக்கம். இது எதற்காக இந்த கற்பூர ஆரத்தி காண்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் கெட்டவை அனைத்தும் நீங்கி தெய்வ சக்தியை அங்கே நிறுத்துவதற்காகத்தான் இந்த கற்பூர ஆரத்தி. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கற்பூரத்துடன் தினமும் உங்கள் வீட்டில் வேறு சில பொருட்களை, அதுவும் கடவுளுக்கு மிகவும் உகந்த பொருட்களை சேர்த்து எரித்து வந்தால் உங்கள் வீட்டில் பல மடங்கு நன்மைகள் ஏற்படும். பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வை கொடுக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கற்பூர வாசனைக்கென்றே ஒரு தனி சக்தி இருக்கின்றது. இந்த கற்பூரத்தை நம்ம எப்பெல்லாம் பயன்படுத்துகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கி நல்ல ஆற்றலை பரப்பச் செய்யும். மேலும் கிரக தோஷங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரக தோஷங்களை நீக்கும். அந்த வாசனையை நாம் நுகர்வதன் மூலம் நம்ம வீட்டில் அந்த மன அமைதி அப்படின்றது கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலாக அந்த கற்பூரத்துடன் சில பொருட்களை நீங்கள் சேர்த்து தினமும் மாலையில் எரித்து கொண்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் பல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். முதல்ல அந்த கற்பூரத்தோட எரிக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில் நம்ம ஆசையை எழுதி அதை வேண்டி எரிப்பதன் மூலம் நம்ம ஆசையெல்லாம் பூர்த்தியாகும் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே பிரியாணி இலையை இந்த மாதிரி கற்பூரத்துடன் தினம் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நாள் ஒரு 2 இலையை அந்த கற்பூரத்தோடு சேர்த்து உங்கள் வீடு முழுவதுமே நீங்கள் காட்டுங்க. மாலை 6 மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யலாம். இந்த வாசனையே உங்கள் வீட்டுக்குள் ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத அந்த வீட்டில் யாருக்காவது மன அழுத்தம் இருந்தால் அதையும் நீக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது இந்த பிரியாணி இலை. அதனால் நீங்கள் அந்த வாரத்தில் ஒரு நாள் இந்த பிரியாணி இலையையும் கற்பூரத்தையும் சேர்த்து எரித்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். இந்த ஏலக்காயை ஒரு நாள், அந்த ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம ஒரு ஒரு பொருள் சொல்லியிருக்கோம். அதனால் இந்த ஏலக்காயை அந்த 2 கற்பூரத்துடன் 2 ஏலக்காயை சேர்த்து நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் அந்த புகையை காண்பிக்கும் பொழுது அங்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது பெருகும். மகாலட்சுமி வாசம் உங்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கும். அது மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பு உங்கள் வீட்டை தேடி வரும். இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் நினைக்கலாம் நெருப்பில் போட்டு எரிக்கலாமா அப்படின்றது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தவறு கிடையாது. ஏன்னா ஹோமம் செய்யையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனைத்து விதமான பொருட்களையும் போட்டு இது எரித்து தான் அவங்க ஹோமம் பண்ணுவாங்க. அது அவ்வளவு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது மாதிரி தான் இதுவும். அதனால் நீங்கள் தாராளமாக இதை செய்யுங்க.
உங்கள் மனதில் வந்து நல்ல எண்ணங்களை வந்து தோற்றுவிக்கும். இந்த ஏலக்காயை வைத்து நீங்கள் வீடு முழுவதும் அந்த புகையை காண்பிக்கணும். ஒரு இடத்துல மட்டும் எரிக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த வீடு முழுவதுமே அந்த இடத்துல அந்த புகையிலை வந்து காண்பிக்க வேண்டும். அனைவரது மனதிலேயுமே ஒரு அமைதியை ஏற்படுத்தும். வீட்டிற்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரத்துடன் கிராம்பை வந்து நீங்கள் வந்து எரித்து டெய்லி மாலையில் நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து உங்களுக்கு பல நன்மைகளை வந்து கொடுக்கும். ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஏதாவது உங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, யாராவது கோபத்தில் இருக்கிறீங்க, வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, குடும்பத்தில் ஒற்றுமை கிடையாது, இல்லை பிரிந்து போனவர்கள் மீண்டும் சேரணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், இது அனைத்திற்குமே இந்த கிராம்பை கற்பூரத்துடன் எரிக்கும் பொழுது அது வந்து பூர்த்தியாகும். அந்த விஷயங்கள், அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கும். அந்த கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அந்த வீட்டில் சந்தோஷம், நிம்மதி அப்படின்றது அதிகரிக்கும். அதனால் இந்த கிராம்போடு நீங்கள் வந்து பச்சை கற்பூரத்தையும் வெறும் கற்பூரத்தையும் சேர்த்து கூட நீங்கள் வந்து எரிக்கலாம். அது வந்து உங்களுடைய இஷ்டம். வெறும் கற்பூரத்தை எல்லா பொருட்கள்லையுமே கற்பூரத்தையும் எரிக்கலாம். அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நீங்கள் எரித்து பாருங்கள், மிகவும் விசேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த கருமிளகு. இந்த கருமிளகையும் உங்கள் வீடு எவ்வளோ பெரிய சைஸோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். 2 போதும் அப்படின்னா 2 போதும், 5 இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கற்பூரமும் அது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மிளகை வந்து நீங்கள் இந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த சனி பகவான் உடைய அந்த தோஷங்கள் யாவும் நீங்கும். அந்த சனி பார்வை வந்து உங்கள் வீட்டில் வந்து படாது. அதனால் சனீஸ்வர பகவானின் அருளையும் நீங்கள் வந்து பெற முடியும். எடுத்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றியையும் பெற முடியும் அந்த மிளகை வந்து எரிப்பதன் மூலம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடுகு. கடுகு அப்படின்னாலே இந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு இந்த கடுகு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். இந்த கடுகு பார்த்திங்கன்னா தாந்திரிகத்தில் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றது. பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்க வைக்க வல்லது இந்த கடுகு. அதனால் நீங்கள் இந்த கடுகை அந்த 2 கற்பூரத்தோடு நீங்கள் வந்து சேர்த்து எரித்து வாருங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் கண் திருஷ்டி உங்கள் வீட்டிற்குள் நுழையாது. உங்கள் வீட்டில் வந்து தெய்வ சக்திகளின் பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டையை வந்து நீங்கள் இந்த கற்பூரத்தோடு சின்ன பீஸாக வந்து நீங்கள் உடச்சி வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி உடைச்சிட்டு ஒரு 2 பட்டையை சேர்த்து நீங்கள் வந்து எரித்து பாருங்கள். அது வந்து உங்களுக்கு அந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் அந்த ஒரு அருளோடு அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வந்து தரும். உங்கள் வீட்டில் சந்தோஷத்திற்கு பஞ்சம் வந்து இருக்காது.
செல்வ செழிப்பான வாழ்க்கை, பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் வந்து கண்டிப்பாக உயரும். இந்த பட்டையை வந்து நீங்கள் இந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரிக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தினமுமே கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய மாற்றம், இது வரைக்கும் இருந்த அந்த தடங்கல்கள் தடைகள் அனைத்தும் வந்து உடைந்து உங்கள் வீட்டில் அந்த தீய சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம், அடுத்தவர்களின் கண் திருஷ்டி, போட்டிகள், பொறாமைகள், இந்த மாதிரி எது இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அனைத்துமே நீங்கி உங்கள் வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் அதிகரிப்பதை நீங்களே கண்கூட காண முடியும். இதை வீட்டில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் தொழில் பார்க்குற இடத்துல, கடைகளில், எல்லா இடத்துலையுமே நீங்கள் தினமும் ஒரு பொருளை வச்சு நீங்கள் சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், செஞ்சு பாருங்கள். அதிசயமும் அற்புதமும் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.